டீசெண்டா சொல்லவா?
டீசெண்டா சொல்ல வீடியோல வரும்.
நீங்களே பாட்டை மாத்துங்க.
ஆரம்பிச்சாச்சா?
ம், டீசெண்டா சொல்லு.
ஆரம்பிச்சிட்டியா? ஆ? சொல்லு.
இரு, என்ன என்ன யோசிக்கிறேன்.
ஓடுது.
மூணு வார்த்தை.
மூணு வார்த்தை. ஆ.
சாப்பிட்டா கொட்டாய் வருது.
ஏதோ திட்டுறாள.
சாப்பிட்டா கொட்டாய் வருது.
சாப்பிட்டியா?
ஆ.
சாப்பிட்டா.
ரைட்டா?
சாப்பிட்டா கொட்டாய் வருது. சாப்பிட்டா கொட்டாய் வருது.
கோழி குருமாவா?
ஆ. சாப்பிட்டா கொட்டாய் வருது.
சாப்பிட்டவனே வருதா?
ஆ, ஆ.
சாப்பிட்டவனே வருது, ரைட்டா?
ஆ, இன்னும் முடியல. சாப்பிட்டா கொட்டாய் வருது.
சாப்பிட்டவனே உட்கார்ந்தா வருதா?
ஓகே, இரு இரு இரு. இன்னும் முடியல. சாப்பிட்டா கொட்டாய் வருது. சாப்பிட்டா கொட்டாய் வருது.
சாப்பிட்டா தூக்கம் வருது.
கொட்டாய் வருது. ஆ.
கொரட்டை வருது.
சாப்பிட்டா கொட்டாய் வருது.
கொட்டாய் வருது.
அப்பா சொல்லிருச்சு.
ரைட்டா?
சொல்லு.
சாப்பிட்டா கொரட்டை வருது.
சாப்பிட்டா கொட்டாய் வருது.
சரி, சாப்பிட்டா கொட்டாய் வருது.
பாரு, இதுதான் நீ ரீச் ஆக போற. இந்த வீடியோ பாரு நீ.
எடுத்து.
அவன் அப்படித்தானே சொல்றான். அதனால நானா சொன்னேன். நீ பப்ளு தானே?
ஆ?
நீ பப்ளு தானே?
நீ
பப்ளு தானே?
புரியல.
பப்ளு தானே?
நீ பப்ளு.
பப்ளு. தானே?
நீ பப்ளு.
தானே?
தானே வா.
ஆ.
நீ பப்ளு தானே?
ஆ.
ம், கரெக்டா சொல்லிட்டா.
அப்பா, முதல் தடவை சொல்லியிருக்கேன்.
ம்.
பாட்டு ஓடுதா?
சரி, இப்போ என்ன சொல்ல போற? அது மட்டும் சொல்லு.
மஞ்ச சொக்கா.
மஞ்ச சொக்காவா?
மஞ்ச சொக்கா.
அது என்னது?
மஞ்ச சொக்கா. ரெண்டு வார்த்தை. ஃபர்ஸ்ட் மஞ்சள்.
மஷ்
மஞ்சள்.
மஷ்ரூம்.
நீ திங்கிறதே இல்லை. மஞ்சள்.
என்னது?
மஞ்சள் மஞ்சள்.
சரி, செகண்ட் வார்த்தை சொல்லு.
சொக்கா.
ஆ?
சொக்கா.
என்னது?
சொக்கா.
சொல்லணும்.
சொக்கா, மஞ்சள் சொக்கா.
கேக்குது.
கேக்குதுன்றாடா.
பாட்டு மாறுதுல, கேக்குது சவுண்ட்ல.
பாட்டு பின்னாடி போ. ஆ, நான்
கிட்டே வர கேட்கும். இந்த மைக் போடல டி கிட்டே வா.
வேலைன்னு வந்தா வெள்ளைக்காரன்.
வேலைன்னு வந்தா வெள்ளைக்காரன்.
ஆ, அந்த மாதிரி நான் லிப்ஸை கண்டுபிடிக்கிறா. மூணு வார்த்தையா? ஆ.
கேள்விக்கு என்ன?
மூணு. கேள்விக்கு என்ன?
கிழவிக்கு கேள்விக்கு என்ன பதில்?
ஆ.
என்ன டப்புன்னு சொல்லிடுச்சியாமா?
டக்குனு கண்டுபிடிச்சிட்டாரா?
கொஞ்சம் கொஞ்சம் காமெடியா சொல்லலாம்.
போய் புழுகுறான்.
இரு இரு.
யாரு இப்ப சொல்லணும்?
சொல்லு, நான் கண்டுபிடிக்கிறேன் பாரு.
ம்.
ஒரு பாட்டு சொல்லுங்க.
ஒரு பாட்டா?
அதே சொல்லு, கதையை சொல்லு, கதையை சொல்லு, கதையை சொல்லு.
ம். உன்னை பார்த்து சொல்றேன் நான்.
ஒரு பாட்டு சொல்லுங்க.
உன்னை என்ன என்ன
ஒரு பாட்டு சொல்லுங்க.
உன்னை பார்த்து,
பாட்டு சொல்லுங்க.
உன்னை பார்க்க சொன்னேன். உன்னை பார்த்த பிரின்சிபல் நானாக அதுலையா?
ஒரு பாட்டு சொல்லுங்க.
ஒரு பாட்டு சொன்னேன் இல்லையா?
ரெண்டு வார்த்தை கரெக்ட்.
ரெண்டு வார்த்தை கரெக்ட்.
ரெண்டு வார்த்தை.
ஒரு பாட்டு.
மூணு வார்த்தை. ரெண்டு வார்த்தை ஓகே.
ஃபர்ஸ்ட் ரெண்டா, ஃபர்ஸ்ட் லாஸ்டா?
ஃபர்ஸ்ட் ரெண்டு.
ஐயோ, என்ன சொல்றது?
மறந்துட்டியா?
உன்னை பார்த்து
ஐயோ.
நான் என்ன சொல்ல எனக்கே தெரியலையே.
ஒரு பாட்டு சொல்லுங்க.
உன்னை பாட சொன்னேன்.
ஒரு பாட்டு சொல்லுங்க. ஒரு பாட்டு சொல்லுங்க.
உன்னை பார்த்து சொன்னேன்.
ஒரு பாட்டு சொல்லுங்க.
டைமரே வைக்காம அது போயிட்டே இருக்கு.
ஒரு பாட்டு சொல்லுங்க. டைம் அவுட் ஆயிட்டுப்பா.
ஒரு பாட்டு சொல்லுங்க.
உங்க பாட்டி வந்தாங்களா?
ஆமா, உங்க பாட்டி வந்தாங்க, உங்க ஆத்தா வந்தாங்க. சொல்லுங்க. ஒரு பாட்டு சொல்லுங்க. ஒரு பாட்டு சொல்லுங்க.
அவ்வளோதான், டைம் அவுட்.
ஒரு பாட்டு சொல்லுங்க.
இப்ப சொல்லு, பாட்டு நின்னு போச்சு. இப்ப சொல்லு.
ஒரு பாட்டு சொல்லுங்க.
ஒரு பாட்டு சொல்லுங்க.
ஆ.
அததான் ஒரு பேர் மக்கள்.
நீ சொன்னதான் நான் திருப்பி சொன்னேன்.
நான் ஏன் பாட்டு பாட முன்னாடி இதுதான் சொன்னேன்.
நீங்க சொன்னீங்கல்ல.
இல்லடா, நீ ஒரு பாட்டு சொல்லுங்கன்னு சொன்ன.
சொல்லிடுறேன் முன்னாடியே.
ஆ. நீ பாட்டா சொல்ல சொன்ன.
ஐயோ, கேமுக்கு முன்னாடி சொன்னல.
நீ பாட்டா சொல்ல சொன்னியா? நான் அது நீ சொன்ன வேர்ட அப்படியே திருப்பி நான் சொன்னேன், அவ்வளவுதான்.
பாவி, நான் எங்கெங்கேயோ போறேன்.
ஐடியா கொடுத்ததே உன் மவன் தான். பபி என்ன பண்ற? என்ன பண்ற?
அன்னைக்கு மார்ஸ் இருக்கிறது போட்டுருந்துச்சு, அதான் பார்த்தேன்.
என்னது, என்ன எழுதி இருந்துச்சு?
மார்ஸ்.
ஆ.
ஜூபிட்டர் கீழே போட்டுருந்துச்சு.
வண்டி வருதுப்பா, பார்த்து விளையாடுங்க.
நான் தினமும் பிளானட் பார்ப்பேன்.
ம்.
ஃபர்ஸ்ட்ல பார்த்தேன், இப்போ பார்த்தேன்.
தினமும் பிளானட் பிளானட் பாப்பாலாம்ல தினமும். நீ ஏன் கதிர் ரெண்டு விரலை நீட்டி வச்சுட்டே இருக்க? பாயிண்ட்ஸா? அவங்க ரெண்டு பேருக்குள்ள பாயிண்ட்ஸா? சரி சரி சரி. கீழே கிடக்கு பாரு காலுக்கிட்ட.
ஏய், நான் மூணு சொல்றது. இங்க பாரு, பச்சை சட்டை.
பச்சை சட்டையா?
பவி.
நீ தானே பச்சை சட்டை? சரி, சாப்பிட வாங்க எல்லாம். ஏய் டா, அது என்ன கலர்னு எனக்கு தெரியல. இங்க வா. அடே வாடா, வேஷ்டி கட்டிருக்கவன்லாம் ஒடியா ஒடியா, அப்பு ஒடியா, ஏ எல்லாம் ஒடியா ஒடியா, சாப்பிட ஒடியா. மயிலே மயிலே இறகு போடணும்னா ஒன்றும் போடாது. இப்போ பாரு.
இப்போ அம்மா கம்பை எடுத்துட்டு வர போகுது இப்ப.
எத்த பாருங்க, எத்த பாரு. இங்க பாரு, ஃபோனெல்லாம் கொடு. சாப்பிட எல்லாம் உள்ள வா. அப்புறம் எல்லாத்தையும் நானே சாப்பிடுவேன். அப்போ ஒடியா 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 ஒடியா.
என்ன நீ என்னமோ பிள்ளைங்களை கூப்பிடுற மாதிரி தெரியலையே.
இப்போ பாரு, இப்போ வரும் பாரு. அதான் சொன்னேன், ஐயம்மா, இது
வா வா வா, அம்மா ஆடு மாடு நாயெல்லாம் கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டு இருக்க.
பேட் வாங்கிருந்தா.
அவ்வளோவா?
ஏ, நான் கிளம்புறேன்டா. போயிட்டு வாங்க.
போ, போ, எல்லாம் உள்ள போ, உள்ள போ.
அங்க ஒரு கருப்பாடு ஒளிஞ்சிருக்கு.
இந்தா, போ.
ஓடிரு ஓடிரு, அடி வாங்குவீங்க. இவனை பாரு, இவனை நான் எப்படி படுத்திருக்கான் பாரு. விக்கி, இவனுக்கு ரெண்டு போடு.
எந்திரி. எந்திரி.
சி, பாவம் பாவம் விட்டுருங்க, அழகா படுத்திருக்கு.
உனக்கு பசிக்கலையா உனக்கு?